வணக்கம். புதுக்குடியிருப்பு சுதந்திரபுரம் கொலனி பகுதியில் வசித்து வரும் குட்டித்தம்பி, தனு, ரொபின்சன் ஆகியோர் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் குட்டித்தம்பி என்பவர் ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வருவதுடன் குட்டித்தம்பியிடமிருந்து ரொபின்சன் என்பவர் போதைப் பொருளை பெற்று விற்பனை செய்வதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர்கள் தொலைபேசி வழியாக வாடிக்கையாளர்களை தொடர்பு கொண்டு ரகசியமான இடங்களில் போதைப் பொருளை மறைத்து விற்பனை செய்து வருவதாக எமது புலனாய்வு செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இவர்களது இத்தகைய சட்டவிரோத செயலால் அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் குட்டித்தம்பியின் மச்சானான தனு என்பவர் புதுக்குடியிருப்பு போலீசாரின் உடந்தையுடன் சட்டவிரோதமாக மரங்களை வெட்டி விற்பனை செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசாரிடம் தகவல் அளிக்கப்பட்ட போதிலும் இதுவரை எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்கப்படவில்லை என்று மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இவர்கள் தொடர்பில் எந்தவித சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படாமைக்குரிய பிரதான காரணம் குட்டித்தம்பி என்பவர் கல்லாறு பகுதியிலிருந்து அடியாட்களை அழைத்து வந்து தகவல் வழங்கிய கிராம நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் மிரட்டுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இவர்களது இத்தகைய சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் உயரதிகாரிகள் உடனடியாக விசாரணை நடத்தி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.